Hi friends, welcome to samayal with vlog. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேண்டமான கிளிப்ஸ் தான். டெய்லி vlog போடணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே எவ்வளோ தான் டைமை பிளான் பண்ணி பண்ணாலுமே டைம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் நான் ரொம்ப ரொம்ப பிளான் பண்ணி பண்ணுற பர்சன் தான். பட் எனக்கு வந்து கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்க மாட்டேங்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி இலையெல்லாம் எடுத்து கப்பில் வச்சுருந்தேன். இந்த கப்பு வந்து உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு. தூக்கி போட மனசு இல்லாதனால சரி இந்த மாதிரி மணி பிளான்ட் வச்சுக்கலாமே அப்படின்னு வச்சேன். லீவ்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஆகிடுச்சு. பட் இதுவுமே க்ரீன் அண்ட் எல்லோ நல்லா இருக்கே அப்படின்னு வச்சுருக்கேன். பட் கூடிய சீக்கிரத்தில் அதை வந்து தூக்கி போட்டுருவேன். இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் எல்லாம் எதுவுமே இல்லை. நான் எடுத்து வச்சுருந்த கிளிப்ஸ் எல்லாமே ரேண்டம் கிளிப்ஸை உங்களுக்கு அப்படியே ஒரு மெர்ஜ் பண்ணி நான் வந்து ஒரு vlog-ஆ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து two days or three days vlog-ஆ இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு என்னால் கமிட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக துணி காய வச்சு வெயிலில் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து அவ்வளோ வெயிலில் வந்து போட மாட்டேன். வெயிலில் வந்து நம்ம ட்ரெஸ் போட்டோம்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரத்துலேயே அந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஃபேட் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய லுக் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் நிழல்லையே காய வச்சு எடுங்க. இன்னர்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து நல்லா சன்லைட்டில் படுற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. செகண்ட் டிப்ஸ் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீல் ப்ரிப்பரேஷன் எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே பண்ணுவாங்க, ஒர்க்கிங் உமன்ஸும் பண்ணுவாங்க. ஒரு நாளில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு த்ரீ டேஸ் வந்து நம்ம எப்படி பத்திரமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திங்கன்னா ஒன்றுக்கு மூணு தடவை நல்லா அலசி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் டேஸ் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸும் நீங்கள் பண்ணலாம். அது அவங்கவுங்களோட சாய்ஸ். பட் வந்து என்னோடய பர்சனல் சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி சில்வர் கண்டெய்னர் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோலம் பற்றி சொல்கிறேன். கோலம் போடும்போது அந்த காலத்துலலாம் வெறும் பச்சரிசி தான் போடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே ரேஷன் அரிசியை வந்து மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு கப் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன்னா ஒரு கப் கோலமாவு போட்டு போட்டிங்கன்னா அந்த ஃப்ளோ ரொம்ப நல்லா வரும். நான் ரொம்ப கோலம் நல்லா அழகாக போடுவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான்லாம் பிக்கப் ஆனேன். பட் ஆனால் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடும்போது அந்த கோலத்தோட ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முந்திரி பருப்பு எல்லாமே கொஞ்சம் பல்காக வாங்கி வைக்கிறவங்களா இருந்தால் அதை வந்து வாங்கி அப்படியே வைக்காமல் ஒரு ரோஸ்ட் நிலக்கடலை மாதிரி கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, சமைக்கும்போது ரசமோ சாம்பாரோ நீங்கள் வைக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அந்த பவுலில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி கருவேப்பிலையை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குக்கர்லேருந்து இறக்குன உடனே அந்த குழம்பு சூடாக அதில் ஊற்றும் போது அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்புலையே சஸ்டைன் ஆகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரசத்துக்கு கூட நீங்கள் பண்ணலாம். பீன்ஸ், புடலங்காய், கீரை இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஐட்டம் எல்லாமே ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வச்சா ஒரு மாதிரி சொத சொதன்னு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையால் வச்சு தெளிச்சிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப கரெக்டாக வெந்த மாதிரியும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புடலங்காய், பீன்ஸ் இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் வேக வைக்கும்போதே கொஞ்சமாக உப்பு நீங்கள் வந்து தூவிக்கிட்டிங்கன்னா அந்த க்ரீன் கலர் வந்து மாறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் ஒரு டிப்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இது வந்து என்னோடய டிப்ஸ் கிடையாது, நான் ஒரு யூடியூப்பில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். ரேண்டமான கிளிப்ஸ் எல்லாமே நான் போட்டுட்டு தான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்லிகிட்ருக்கேன். இந்த லஞ்ச் மெனு வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் வந்து சமைச்சது. என்னோடய samayal with vlog சேனலில் டெய்லியுமே ஷார்ட்ஸில் நான் என்னென்ன குக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெய்லியுமே ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன சமைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு அந்த காம்பினேஷன், அந்த கோம்போ வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். See you again.